அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஒரு மூணு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. உள்ள ஒரு வீடு ஒன்று, தகர சீட்டு போட்ட வீடு, தனி போர் சர்வீஸு, ஏழரை ஹெச்பி சர்வீஸு போர் ஒன்று, தண்ணி தொட்டி, நீச்சல் குளமாகவும் பயன்படுத்திக்கிறாங்க, தண்ணி தோட்டத்துக்கு பாய்க்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. பதினாறு அடி மண்ணு தடங்க. தார் ரோட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வரணும். அதுவும் பஞ்சாயத்து ரோடு. இந்த தோட்டம் சுற்றியுமே அந்த மண்ணு தடம் பதினாறு அடி தடம் வந்துடுங்க.
அது அந்த ரெண்டு எழுபது ரெண்டு அறுபது. ஏனுங்க வாங்க சாமி.
கிளசருவு காடுங்க. உள்ளே வாழை போட்டிருக்குது.
தென்னை மரம் இன்னும் காப்புக்கு வரல. ஒரு நாலு வருஷத்து மரங்க. இன்னொரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே காப்புக்கு வந்துடும். உள்ள சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. காட்டினுடைய அகலம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி அகலத்தில் ஒரே நேராக ஒரே நெட்டாக வந்துடுது. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் வெள்ளாங்கோயிலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தோட்டத்தினுடைய ரேட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.